ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வீடியோ உங்களுக்காக. ஏன்னா நிறைய பேர் வந்து தூங்குற மாதிரி தெரியல. ஓவர் திங்கிங் நமக்குள்ளே எப்போவுமே இருக்கிறது தான். உங்களுக்கு மேலே நானுமே ஒரு சில விஷயங்கள் யோசித்து அப்செட் ஆகி அப்புறம் பூஸ்டப் ஆகிட்டு தான் நிறைய டைம் பேசுவேன். எல்லோரும் மனுஷங்க தானே, அப்படியே பாசிட்டிவ்லேயே நானும் மிதக்க முடியாது, அதை ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் பேசலாம். இன்றைய காட்சிகளில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பசு வந்து காவிரியை தான் அப்படி பிடிச்சி தள்ளி விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வெண்ணிலாவை என் பொண்ணை வந்து ஏதோ மிரட்டுற மாதிரி சம்திங் வந்ததுனால தான் வெண்ணிலாவே தள்ளிவிட்டேன், என் பொண்ணுன்னு வந்தால் நான் வேறு மாதிரி அப்படின்ட்டு காவிரியை தான் மிரட்டுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து விஜயும் குமரனும் பேசிகிட்டு இருக்கும்போது காவிரி ஏதாச்சும் மிரட்டினாங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்படியே மாற்றி கங்கான்னு சொல்லிடுவார். ஒரு மாற்றி நோ வேணுக்குன்னு சொல்லலை, அந்த டைலாக்கே அப்படி தான் இருக்கும். எனக்கு என்னென்னா, ஒருவேளை இந்த அது மாதிரி கேஷுவலாக அந்த சீன் போயிடுச்சு. இங்கே அந்த சீனை வந்து க கங்கான்னு அப்படின்னு மாற்றிட்டாங்க. காரணம், காவிரி ப்ரெக்னெண்ட்டுங்கிற விஷயம் குமரனுக்கு தெரியாது. பட் அப்படி ஒரு மாசான சீன் கங்காவுக்கு கொடுக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. ஏன்னா காவிரி தான் வந்து இது மாதிரி அவருக்கு எதிராக பேசுகிறது பண்ணுறது வரும். அதனால் அவங்க அந்த சீனில் இல்லை அப்படிங்கிறனால இப்படி கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்விக்கும் எனக்கு அப்படி தோணலை. ஓகேவா? ஸோ ஆனால் இங்கே குமரன் மறந்து சொல்லிட்டார், மாற்றி சொல்லலை. அதாவது அவருக்கும் அதை தாட் பண்ணி சொல்லலை, யோசித்து அது மாதிரி பிளான் பண்ணி சொல்லலை. ஓகே, அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை, விடுங்க. எவ்வளவோ நம்மளை காயப்படுத்திட்டு தான் இருக்காங்க சிலர் இல்லையா லைஃப்பில். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த கொடைக்கானல் ட்ராக். இதில் விஜய் இல்லை அப்படின்ட்டு ரொம்ப வருத்தம். இந்த ப்ரமோவை பார்த்துட்டு எதுக்கு இந்த சம்மந்தமே இல்லாமல் ஏன் எங்கே விஜய் இல்லை அப்படின்ட்டு. ஸோ ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா விஜய் வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு லைவில் வந்து நம்ம காவேரி சொல்லியிருப்பாங்க. ஏங்க, காவேரி வந்து கொடைக்கானல் போயிருக்காங்க, பசுனால இஷ்யூ, இதெல்லாம் தெரிஞ்சு விஜய் கொடைக்கானல் போக மாட்டாரா? எனக்கு ஃபஸ்ட்டு அந்த கேள்வி தோணுச்சு. கொஞ்சம் நம்மளும் பாசிட்டிவாகவே யோசிப்போமே, ஏன் நம்மளும் நிம்மதியாக தூங்க வேண்டாமா இன்றைக்கி நைட்டு அப்படிங்கிறதுக்கு தான். ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது விஜய்க்கு தெரிய வந்துச்சுன்னா ஏன் போக மாட்டார்? கண்டிப்பாக இம்மீடியட்டாக கிளம்புவார். ஸோ அப்படி ஒரு விஷயந்தான். எப்படியோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் காவேரி பற்றி அவருக்கு தெரிய வரும்போது இப்படி குடைச்சல் கொடுத்துட்ருக்காரு பசு அப்படிங்கிறது தெரிய வரும்போது கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, காவேரி என்ன தான் கோவப்பட்டாலும் விஜய் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதையும் கன்சிடர் பண்ணுறாங்க. விஜய் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கவனிச்சுக்கிறாங்க. அதாவது ரொம்ப கோவப்பட்டு பண்ணலை, ஓகேவா, பொதுவாக. ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்குது. ஆனால் பொதுவாக இந்த எல்லா சீன்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா காவேரி வந்து கொஞ்சம் தாக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்க அம்மாவுக்காக சில சுச்சுவேஷனுக்காகன்ட்டு. ஆனால் சீரியஸாக ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள், இப்போ விஜய்க்காக தானே இவ்வளோ வலியை தாங்கிட்டுருக்காங்க. காவேரியும் ப்ளேம் பண்ண முடியாது. விஜயும் கொடைக்கானல் போனதுக்கு இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸாக அவர் கூட அங்கே போகலாம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சுட்டு. இன்னொரு விளக்கமும் கொடுக்குறேன். யாருக்குமே வந்து நமக்கு எப்படி ஒன் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு தெரியலையோ அதே மாதிரியே நாளைக்கு என்ன சீன்னு செலிப்ரிட்டிஸ் யாருக்கும் தெரியாது. இது நிறையா முறை லைவ்ல எல்லாம் அவங்களே சொல்லியிருக்காங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நாளைக்கு ஷூட்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஒரு மதியானத்துக்கு மேலே உங்களுக்கு ஷூட்டிங் இருக்குது, வந்துடுங்க, எங்கே லொக்கேஷன், இதே சாரீ, அந்த கண்டினியூட்டி சாரியை மிஸ் பண்ணிடாதீங்க, அது மாதிரி சொல்லுவாங்க. புரியுதா?
ஸோ அது மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு காஸ்டியூம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த சீனுக்கு தகுந்த மாதிரி இந்த காஸ்டியூம் தான் மேட்ச் ஆகுது அப்படின்னு கூட செலக்ட் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு கவனித்து செய்வாங்க. ஏன் ஒரு புரிதலுக்குன்னா, விஜய் வரவே மாட்டார் அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. குமரன் அண்ணா சொன்னார், இந்த ஷெடியூல் அவர் இல்லை போல் அப்படின்ட்டு. பட் ஆனால் சொல்ல முடியாது, சர்ப்ரைஸாக போகலாம். அதே காவிரி கூட ஒரு இடத்துல சொன்னாங்க, அவர் வருவாரா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்குலாம் தெரியாதுங்க நாளைக்கு என்ன நடக்குது ஷூட் அப்படின்ட்டு. வர சொல்லுவாங்க, நடிப்பாங்க, போவாங்க. செலிப்ரிட்டிஸ் வந்து அவ்வளோ தூரம் இந்த க கதையோட இறுதி கிளைமேக்ஸ் என்னங்கிற லெவலுக்குலாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா எவ்ரிடே மாற்றுவாங்க, அது டைலாக்ஸில் சேஞ்சஸ் பண்ணலாம். அதே மாதிரியே வந்து இந்த ட்ராக் ஒன்றும் ஒத்து வராதாட்டிருக்குதுன்னு ஆட்டையை கழிச்சிட்டு புது ட்ராக் கூட ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும். யாராச்சும் இடையில பிஸியாக கூட இருக்கலாம். இப்போ நான் பிஸின்னு சொன்னோடனே ஓஹோ சுவாமியை வச்சு உங்க சொல்லுவாங்களாட்டிருக்குலாம் யோசிக்காதீங்க. அதாவது அவர் வந்து அவைலபிளாக தான் இருக்கார். அவர் பதினஞ்சு நாள் ஷூட் அங்கே இங்கே, அதில் அந்த குழப்பமே வேண்டாம். உடனே அவங்க பிஸியாட்டிருக்கு, இவங்க பிஸியாட்டிருக்கு, மூவி பிஸியாட்டிருக்கு அப்படிலாம் இல்லை. அவர் சென்னையில் தான் இருக்கார். ஓகேவா? சரி, இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து தௌசண்ட் எபிசோடாக இப்படி தான் போகும் அப்படின்னு டேரக்டர் சொன்னாலும் ரொம்பலாம் ஹார்ஷாக காட்டாமல் சாஃப்டாக தான் காட்டுறாங்க. நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கிறனால அதில் ஹார்ஷாக நம்ம ஃபீல் பண்ணிக்கிறோம். ஸோ உண்மையாகவே சொல்லுங்கள், சுவாமி வந்து சாரி விஜய் வந்து காவிரி வேண்டான்னோ இல்லை காவிரி வந்து வி விஜய் வேண்டவே வேண்டாம் அப்படின்னோ இல்லை, ரெண்டு பேரும் அந்த காதலோடு தானே இருக்காங்க. இதுவே உங்களுக்காக பார்த்து தானே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ். ஏன்னா எல்லோரும் ரொம்ப போட்டு குழப்பிட்டுருக்கீங்க. ஒரு ஆறுதலுக்காக, ஏன்னா அந்த தௌசண்ட் எபிசோடுங்கிறத டேரக்டர் சொன்னதுனாலையும் நம்மளுடைய வி சுவாமியே வந்து விஜய் கேரக்டர் பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பெரிய பூகம்பம் வந்து தான் அப்புறம் மாறும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் கஷ்டமான நாட்கள் கடந்து தான் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். அதெல்லாம் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால ஒரு வருத்தம் இருக்குது. ஒன்றும் இல்லை, நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறதுல நமக்கு வாழ்க்கையில் தெரிஞ்சிருச்சுன்னா அதில் ஏதாச்சும் ஒரு சேலஞ்சான விஷயம் இருந்ததுன்னா நைட்டு தூக்கம் வராது. அது மாதிரி இந்த ரெண்டு விஷயமும் தெரிஞ்சதுனால நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. பட் கோ வித் ஃப்ளோ, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. ஒரு புரிதலுக்காக உங்களுக்காக ஸ்டுடியோ.